Welcome to Sivan Parvathi Sakthi Peedam. இன்றைய பதிவில் நாம் போஜனம் உண்ணாமல் இருப்பதற்கான வழிமுறைகளே இந்த பதிவில் பார்க்க போகிறோம். போஜனம் என்றால் உணவுதான், வேறொன்றும் இல்லை. சித்தர்கள் பல வருடம் உணவு அருந்தாமலும் தனக்கு எந்த ஒரு ஆகாரமும் உட்கொள்ளாமல் பல வருடங்கள் ஜபம் செய்து வந்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய சக்தியானது அவர்களுக்கு கிடைத்து கொண்டு தான் இருக்கின்றது. எந்த ஒரு மனச்சோர்வும் உடல் சோர்வும் அவர்களுக்கு ஆகவில்லை. தொடர்ந்து ஜபம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது எப்படி என பல ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டிருந்த சமயத்தில் அகத்தியரின் வழியில் வந்த ஓலைச்சுவடியில் இதற்கான உபாயம் ஒன்று காணப்படுகிறது. ஒன்றாவது காயகல்பத்தை உண்டுவிட்டு எந்த ஒரு உணவும் அருந்தாமல் இருப்பது. மற்றொன்று மந்திர ஜபம் செய்து தனக்கு தேவையான சக்தியை பிரபஞ்சத்திடம் இருந்து நேரடியாக பெறுவதனால் நாம் எந்த ஆகாரமும் உட்கொள்ளாமல் இருந்தாலும் நமக்கு தேவையான சக்தியானது உடனடியாக நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் என அந்த ஓலைச்சுவடியில் சில குறிப்புகள் இருக்கின்றது. இப்பொழுது பதிவில் வரக்கூடிய மந்திரத்தை ஒரு லட்சம் உரு கொடுத்துவிட்டால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பசியானது இல்லாமல் போய்விடும். அதே போன்று உங்களுடைய உடலானது எந்தவித சோர்வையும் அடையாமல் உங்கள் வாழ்க்கையில் மிகவும் புத்துணர்ச்சியாக இருக்கவும் இது உதவும். அதே போன்று மந்திரம் ஜபம் செய்யும் பொழுது சில அனுஷ்டானங்களை கடைபிடிக்க வேண்டும். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் மந்திர ஜபம் செய்ய வேண்டும். கிழக்கு அல்லது வடக்கு முகம் பார்த்தபடிதான் அமர்ந்து கொண்டிருக்கும் வேண்டும். ஜபம் செய்ய தெரியாதவர்கள் நமது சேனலில் வீடியோ உள்ளது, பார்த்து தெரிந்து கொள்ளவும். முக்கிய குறிப்பை மட்டும் இந்த பதிவில் கூறுகிறேன். மந்திரம் ஜபம் செய்வதற்கு முன்னதாக சிவபெருமானையும் அகத்தியரையும் மனதார ஒரு முறை வணங்கிய பின்பே மந்திர ஜபம் செய்ய தொடங்க வேண்டும். அப்படி நீங்கள் தொடர்ந்து ஜபம் செய்து வந்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பசியும் மனச்சோர்வும் எல்லாம் உங்களை விட்டு விலகி நீங்கள் ஒரே அடியாக
பிரபஞ்சத்திடம் இருந்து சக்தியை பெறுவதற்கான ஆற்றலானது உங்களுக்கு கிடைக்கும். அப்படி அந்த ஆற்றல் உங்களுக்கு கிடைத்து விட்டது என்றால் உங்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் உணவு, தண்ணீர் போன்ற எந்த ஒரு அத்தியாவசிய உணவுகளுக்கு நீங்கள் முக்கியத்துவம் அளிக்க வேண்டியதில்லை. உங்களுக்கு பிரபஞ்சமானது தானாகவே உங்களுடைய உடலுக்குள் சக்திகளை பாயச் செய்து உங்களை சித்தர்கள் நிலைக்கு உயர்த்த இது உதவுகிறது.
இது சித்தர்களால் பயன்படுத்தி வந்த சிவ மந்திரம் என்பதனால் இதனை ஜபம் செய்யும் காலத்தில் மிகவும் ஒழுக்கமாக இருந்து ஜபம் செய்து வந்தால் உங்களுக்கு இந்த மந்திரமானது வெகு விரைவாக சித்தியாகும். அதே போன்று இந்த மந்திரம் ஜபிக்கும் வேளையில் உங்களுக்கு பசி எடுக்காத வரையில் நீங்கள் உணவருந்தக்கூடாது. இப்படி மந்திரத்தை ஜபித்து கொண்டே இருந்தால் உங்களுக்கு எந்நாளும் பசி ஏற்படாது. இந்த பதிவில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலோ அல்லது உங்களுக்கு இது போன்று பதிவு ஏதேனும் தேவைப்பட்டாலோ கமெண்டில் சொல்லவும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நல்ல பதிவை பார்ப்போம்.